மூவாயிரம் மில்லியன் ரூபாவுக்கு மேற்பட்ட பெறுமதியுடையதென அரசாங்கம் மதிப்பீடு செய்துள்ள மாளிகை மற்றும் சொத்துக்களை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தொடர்ந்தும் அனுபவிப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டுமென பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகள் கூறுகின்றன.
அரசியலமைப்பு ரீதியில் மஹிந்த ராஜபக்சவிற்கு இதற்கான உரிமையுள்ளதாக பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இந்திகா அனுருத்த கூறுகின்றார்.
එන එන ජනාධිපතිවරයා
ஆட்சிக்கு வரும் ஜனாதிபதிக்கு தேவையான வகையில் முன்னாள் ஜனாதிபதியின் இல்லம் தொடர்பில் தீர்மானிப்பதற்கான சந்தர்ப்பம் அரசியலமைப்பு ரீதியில் வழங்கப்படவில்லை. முன்னாள் ஜனாதிபதிக்கு வீடொன்றை வழங்க வேண்டும் என அரசியலமைப்பில் கூறப்பட்டுள்ளது. வீடொன்று இல்லாவிட்டால் அதற்கு பதிலாக ஓய்வூதியத்தின் மூன்றில் ஒரு பகுதியை பயன்படுத்த முடியும். அவர்கள் தமது ஆதரவாளர்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமற் போனதால் தற்போது இவ்வாறானவற்றை கொண்டு வருகிறார்கள் என நினைக்கின்றேன்.
මේ වගේ දේවල් ගේනවා.
மஹிந்த ராஜபக்சவிற்கு வீடொன்றை வழங்க அதிகளவிலானவர்கள் தயாராக இருப்பதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திசகுட்டியாராச்சி கூறுகின்றார்.
දැන් මේ කොළඹ ඉඳලා එන ගමන් මට යාළුවෝ පස් දෙනෙක් කතා කරා.
நான் கொழும்பிலிருந்து திரும்பிக் கொண்டிருக்கின்றேன். எமது நண்பர்கள் ஐந்து பேர் கதைத்தனர். நேற்றும் பல நண்பர்கள் கதைத்தனர். மஹிந்த ராஜபக்ச என்ற நவீன துட்டுகெமுனுவை வெளியேற்றுவார்களாயின், வீட்டை விட்டு வெளியே செல்லுமாறு கூறுவீர்களாயின் தயங்க வேண்டாம். எனது வீட்டை அவருக்கு வழங்க தயார் என பல வர்த்தகர்கள் நண்பர்கள் தொலைபேசியில் கூறினர். நான் தனிப்பட்ட ரீதியில் மஹிந்த ராஜபக்ச என்ற நவீன துட்டுகெமுனுவை அந்த வீட்டிலிருந்து வெளியேற்றுவார்களாயின், எனது வீடு அவருக்கு பாதுகாப்பான இடமாக இருக்குமாயின் திஸ்ஸ குட்டியாராச்சியின் வீட்டுக்கு பெருமிதத்துடன் அழைத்து வருவேன்.
අවස්ථාව අහිමි කරන්න නම් ආණ්ඩුව සූදානම් වෙන්නේ. අපි ඒක දෙස බොහොම පැහැදිලිව බලන් ඉන්නවා.
ஐக்கிய மக்கள் சக்தி நிலைப்பாடு இவ்வாறு அமைந்துள்ளது.
ලාංකීය ජනතාව හැටියට මේ රටේ අද
இளைஞர்களாக நாம் இன்று அனுபவிக்கும் இந்த சுதந்திரத்தை பெறுவதற்கு மஹிந்த ராஜபக்சவே தலைமைத்துவம் வழங்கினார். எமக்கு மனித நேயம் என்ற ஒன்று இருக்கின்றது. சந்திரிகா பண்டாரநாயக்க அம்மையாரின் பரம்பரை சொத்துக்கள் அனைத்தையும் கைவிட்டு அரசியல் செய்த ஒரு பரம்பரை. அத்தகைய ஒரு சிறப்புரிமை சட்டத்துக்கு அமைய இல்லாவிட்டால் இதனை பயன்படுத்துவது தவறாகும். ஆனால் அப்படி ஒன்று இருக்கும் போது அதனை பயன்படுத்துவார்களாக இருந்தால் அது தொடர்பில் கலந்துரையாடி தீர்வு வழங்குவதே மிகவும் சிறந்ததாகும். யாருக்காவது தலையீடு கொடுக்கும் நோக்கில் இந்த விடயம் செய்யப்படுகின்றமை தெரிகின்றது.
මේකේ අරමුණ දැක්කම තේරෙන්නේ කාට කාට හරි ෂොට් එක දෙන එක.
ஆளும் கட்சியின் பிரதம கொறடா நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று பாராளுமன்றத்தில் இது தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
මන්දිරයේ මාසික කුලිය මේ ගෙදරට
இந்த வீட்டின் மாதாந்த வாடகை மதிப்பீடு நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாவாகும். தற்போது இந்த வீட்டை பாதுகாத்துக் கொள்வதற்காக இவர்கள் பேசுகின்றனர். அதற்கு அவர்களுக்கு கட்சி பேதமில்லை. மஹிந்த ராஜபக்சவின் கட்சி உறுப்பினர்களும் பேசுகின்றனர், ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களும் பேசுகின்றனர், மேலும் சிலரும் பேசுகின்றனர். அந்த வீடுகளை பராமரிக்க அரசாங்கம் எவ்வளவு பெருந்தொகை செலவு செய்கிறது. மஹிந்த ராஜபக்ச வாழும் இந்த வீட்டை பராமரிக்க கடந்த இரண்டு வருடங்களாக நானூற்று முப்பது லட்சம் ரூபாவை செலவு செய்துள்ளனர். எனவே அவர் வாழும் இந்த மாளிகைக்காக எவ்வாறு முன்னிற்க முடியும் என்று கூறுங்கள். அதற்காக முன்னிற்போருக்கு வெட்கமில்லை, அதில் உள்ளவர்களுக்கும் வெட்கமில்லை.
தற்போது ஒவ்வொரு இடங்களில் கூறிக்கொண்டிருக்க வேண்டியதில்லை. வெட்கம் இருந்தால் அங்கிருந்து சென்று விட வேண்டும். அவருக்கு செல்வதற்கு இடமில்லை என நான் நினைக்கவில்லை. பிள்ளைகள் வளர்ந்து தொழில் செய்யும் போது பிள்ளைகள் தமது பெற்றோரை பார்த்துக் கொள்வார்கள் அல்லவா? அவ்வாறு மூன்று பெரிய பிள்ளைகள் அவருக்குள்ளனர். கடற்படையிலும் பணியாற்றிய ஒருவர் உள்ளார், ரொக்கெட் அனுப்பிய ஒருவரும் உள்ளார். அவர்களால் தமது தாய் தந்தையரை பார்த்துக் கொள்ள கூடியதாக இருக்க வேண்டும் அல்லவா? இந்த நாட்டில் சப்பாத்துகளை வாங்க முடியாமல், கொப்பி புத்தகங்களை வாங்க முடியாமல், மருந்துகளை வாங்க முடியாமல் தவிக்கும் அப்பாவி தாய் தந்தையர் மீது அந்த மூன்று பிள்ளைகளும் ஏன் அந்த சுமையை சுமத்துகின்றனர்? அது நியாயமில்லை. பிள்ளைகளுக்கும் வெட்கமில்லை, அந்த தாய் தந்தைக்கும் வெட்கமில்லை. இந்த நாட்டின் பொதுமக்களிடமிருந்து உண்டு பருகி கொண்டிருப்பது தொடர்பில் அவர்களுக்கு வெட்கமில்லை.